அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முஹர்ரம் மாதத்தில் பிறை 9, 10 நோன்பு நோற்பதை இஸ்லாம் எங்களுக்கு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிறந்த மாதம் முஹர்ரம் மாதம், அந்த மாதத்தில் நோன்பு நோற்பது மிக சிறப்பானது என்று சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுதும் இந்த பிறை 10இல், முஹர்ரம் மாதத்தில் பிறை 10இல் நோன்பு நோட்டார்கள். மதீனாவுக்கு வந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வின் தூதர் நோன்பு நோட்டார்கள். ஆனால் யூதர்களும் நோன்பு நோட்டு வந்ததனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் பிறை 9உம் நோன்பு நோட்பேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த ஆஷூரா நோன்பின் சிறப்பு பற்றி கேட்கப்பட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கழிந்த ஒரு வருடத்துக்கு குற்றப்பரிகாரமாக இந்த நோன்பு அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே இந்த மாதத்தில் பிறை 9, பிறை 10 நோன்பு நோற்று அந்த சிறப்புகளை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.